ஸோ நம்ம திருநெல்லை ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்துட்டோம் ஸோ அங்கே எப்படி நடக்குன்னு போய் பார்த்துருவோம் ஸோ இது ஒரு ஆரோபியாக வருதுங்க திருநெல்லைக்கிட்ட வந்துவிட்டோம் ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா திருநெல்லை ரயில்வே ஸ்டேஷனு ஸோ இந்த இடத்துல எப்போனா நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஆர்விபிலாம் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு போல ஆர்விபி பாருங்கள் ஸோ இப்படியே கீழே வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரியாக கொண்டு வராங்க போல ஸோ அதனால் ரொம்ப டிலே ஆகுது இதனால கொஞ்சம் மேக்ஸ் மேக்ஸிமம் டிலே ஆகுது ஸோ இப்போ அந்த இடத்துல போயிட்டு இருக்கு கம்பி கட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல ஸோ எங்கள் இடத்துல ஸோ அங்கே திருநெல்வேல ரயில்வே ஸ்டேஷனு ஸோ பார்த்துக்கோங்க இது ரொம்ப மெயின் பெரும் பிரம்மாண்டமான ஆரூபியாக வருது பெருசு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் டூ டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிரும் ஸோ ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும் ஏன்னா இங்கே லெவல் கிராஸிங் வைக்காமல் ஆர்இபியாக வச்சுட்டாங்க ஸோ வந்து ரோட் ஒர்க்ஸ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க ஸோ திருநாளா பிஃபோர்டு நம்ம இருக்கும் வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம் இங்கேருந்து அவங்க நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அம்பகோடத்தூர்லேருந்து நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு விரைவில் நம்ம திருநாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துடலாம் ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டதுனால இப்போ இவங்க இதை நோக்கி ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க இனிமேட்டு என்னென்னா அந்த சைடில் அம்பகடு டு வேர்ட்ஸ் பேரில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்டாவளம் வைக்கிறோம் பணியெலாம் இனிமேட்டு நடக்க போகுது ஸோ அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு எத்த்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ தண்டாவள பணிகள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க இதுக்கப்புறம் இங்கேருந்து வருவாங்க இப்போ எத்தவக்ஸ் இங்கேருந்து பார்த்தேன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்கள் வேலை நடந்துகிட்ருக்கு ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அம்பகத்தில் வந்தாச்சு இப்போ பாருங்கள் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது இருக்குது ஸோ அந்த சைடில் இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இது இது வந்து டுவேர்ட்ஸ் பேலம் சைடு நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த வெட்டெலாம் கட்டணும் இங்கேலாம் பார்த்துக்கோங்க இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுருக்காங்க அதனால் வண்டியில் எங்கள் சைடு வரமுடில்ல ஸோ அம்பகுத்தம் ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் அதே நிலைமையிலாம் இருக்குது இப்போது உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க ஸோ இது ஃபுல்லாக மேலே கொண்டு வந்துட்டாங்க கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்தாச்சு ஸோ பார்த்துக்குவாங்க ஸோ அம்பகத்தில் முன்னாடி அந்த இரு எடுத்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு இந்த சைடு மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது ஸோ அதையும் முடிச்சுடுவாங்க இப்போ ஒயிட் வாஷ் மட்டும் போயிட்டுருக்கு இருக்கு என்ட்ரன்ஸ் உங்களுக்கு அந்த சைடு வரும் அது ஒன்றும் கிளியர் பண்ணலை பார்த்துக்கோங்க இப்போ அந்த சைட்லாம் ஒர்க்ஸ் நடந்துகிட்டு இருக்குது இங்கே ஆல்மோஸ்ட் க்ளியர் பண்ணியாச்சு ஒர்க்ஸு அதை தாண்டி தான் அந்த அடுத்த தாண்டி தான் ஒரு ட்ராக்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் இங்கேருந்து வருவாங்க இங்கேலாம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது ஸோ முடித்த பிறகு இங்கே வந்துடுவாங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊரும் போய் பார்த்துருவோம் திருநெல்லாறெலாம் அடுத்தது பார்த்துக்குவாங்க வாட்டி நம்ம அப்டேட் பண்ணிட்றோம் ஸோ இதுலேருந்து பின்னாடி வரைக்கும் கொஞ்சம் ஒரு வரைக்கும் முடிச்சிருக்காங்க ஸோ பார்த்துக்குவோங்க இது வந்து நம்ம இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கந்தன்குடி ஸோ இங்கேருந்து கோவில் கந்தன்குடியிலேருந்து இதுக்கு முன்பு ஊர் முன்னாடி வரைக்கும் முடிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் ஒன்றும் ஒர்க்ஸ் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலாம் வந்து இப்போ டூ கோவில் கந்தன்குடி மேனாங்குடி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க மேனாங்குடிக்கு அப்புறமா தான் இப்போ வேலைகள் இருக்குது இப்போ இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பேழிலத்தில் இருந்து அப்படியே உங்களுக்கு வருவாங்க இந்த வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் நான் மூணு மூணு நாள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன் இன்றைக்கி போகிறோனா அன்றைக்கி ஒரு நாள் கேப் போட்டு கேப் போட்டு அப்டேட் பண்ணுவேன் ஸோ நெக்ஸ்ட் வீக்னால் நம்ம திருப்பியும் அப்டேட் தொடர்ந்து தான் நல்லா அப்டேட் பண்ண முடியாது அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க உடனே உடனே இங்கே அப்டேட் பண்ணுறதுக்குறோம் ஒன்றும் கிடையாது வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அதாவது சண்டே இன்றைக்கி எப்படி சண்டே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன் ஆனால் வீடியோஸ் மண்டே ஆர் டூஸ்டேயில் வரும் நான் எடிட்டிங் பண்ணி கொஞ்சம் வேலைகள் இருக்குது நான் எடிட்டிங்கே ஆல்மோஸ்ட் பண்ண மாட்டேன் ஸோ வால்யூம் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ அதனால கொஞ்சம் டிலே ஆகும் அதனால் வாரத்துக்கு மூணு நாள் கண்டிப்பாக வீடியோஸ் வரும் ஸோ அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க திருப்பி திருப்பி இதே கமெண்ட் பண்ணாதீங்க ஸோ அங்கே வாங்கினம்மா அடுத்தது அம்பகரத்தூர் போய் பார்த்துருவோம் சி இதுதான் செகண்ட் எல்சி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ இங்கேருந்து வேலையத்துலேருந்து டூவர்ட்ஸ் அம்பகரத்தில் வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக பிடிச்சிடுவாங்க இதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சிக்னலிங் வேலை இருக்குது அப்புறம் அவங்களுக்கு எலக்ட்ரிஃபிகேஷன் வேலை இருக்குது ஸோ இதெல்லாம் கொஞ்சம் லென்த்தாகவும் ஸோ பேர் எப்போ முடிப்பீங்கன்னு கேட்டிருக்கீங்க இப்போ நீங்களே பாருங்கள் பேலிடத்துலேருந்து இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பேரிடத்துலேருந்து வர வாரத்துக்குள்ளே உங்களுக்கு பண்டார வாடை வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அடுத்த ஊரில் பண்டார வாடையிலேருந்து உங்களுக்கு பூங்கா ஊர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மா இந்த வீக்குள்ளே கம்ப்ளீட் கண்டிப்பாக முடிச்சுடுவாங்க ஏன்னா ஆர்இபி ஃபுல்லாக ரெண்டு ஆரோபி மட்டும்தான் பேலன்ஸ் க்ளோஸ் பண்ணாமல் இருக்குது அது வார வாரத்தில் முடிச்சிடுவாங்க ஸோ அதனால் இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேனாங்குடியிலேருந்து அம்ப வரைக்கும் ஃபுல்லாக க்ளியரு அம்ப கொடுத்து இப்போ மெயின் விஷயுமே இன்னும் ஒர்க்ஸ் போகிறான் எலக்ட் எடுப்பான் எலெக்ட் ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ டோட்டலாக கழிச்சு பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே முடிச்சுடுவாங்க சப்போஸ் மழை வந்துச்சுன்னா அது டிலே ஆகும் ஏன்னா ஒர்க்ஸ் ரொம்ப அதிகம் இரு இங்கே இங்கே தண்டாவலை மட்டும் போட்டால் வேலை கிடையாது தண்டாலைக்கு அப்புறமா தான் வேலையே இருக்குது அதுக்கப்புறம் உங்களுக்கு சிக்னலிங் பண்ணணும் எலெக்ட்ரிஃபிகேஷன் பண்ணணும் ஸோ இதுதான் ஒரு த்ரீ மந்த்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும் இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு செப்டம்பருக்குள்ளே அம்பகார்த்தூர் வந்து பேலத்தில் நீங்கள் பார்த்துடலாம் மேக்ஸிமம் இந்த மந்த்துக்குள்ளே நீங்கள் பார்த்துடலாம் ஸோ அம்பகர்த்தூள் வந்து திருநள்ளாறு தான் மெயின் இஷ்யூஸு ஏன்னா அதுதான் ரொம்ப பெரிய ஸ்டேஷனு ஸோ அது வந்து உங்களுக்கு மேபி செப்டம்பர் டூ அக்டோபருக்குள்ளே பார்த்துடலாம் ஸோ டோட்டி கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜான்வரி டூ மார்ச்சுக்குள்ளே இந்த இடத்துல ரயில் ஓடும் கண்டிப்பாக ஸோ இதுக்காக அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்தான் கிடையாது சிக்ஸ் மந்த்துக்குள்ளேயே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க ஸோ டாக்ஸ் புக்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் டூ டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிரும் நீங்கள் பார்த்துருலாம் ஸோ வாங்க நம்ம அடுத்த ஊர் போய் பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் கந்தன்குடியில் இருக்கும் ஸோ இங்கே பாருங்கள் எல்சி முடிச்சாச்சு நம்ம போனாட்டி என்ன அப்டேட் பண்ணோமோ அதே அப்டேட்லாம் அப்படியே தான் இருக்குது ஃபவுண்டேஷனும் முடிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க நம்ம போனாடியே அது வரைக்கும் காமிச்சோம் ஸோ பக்கத்தில் அங்கே வெள்ளைக்கடல வெள்ளை கலர் தெரியும் பார்த்தீங்கன்னா அதான் அம்பக்கடுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு நான் உங்களுக்கு இங்கேருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க அந்த கல்ல கட்டடம் தெரியுது பார்த்தீங்களா அதெல்லாம் முன்னாடி முன்னாடியிலேருந்துலாம் ட்ராக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ இது வந்து உங்கள் செகண்ட் எல்சி வேலத்துலேருந்து காரைக்கால் போகிற பாதையில் போனாட்டி இது என்ன அப்டேட்டோ அதே அப்டேட்டோ அப்படியே தான் இருக்குது ஸோ இந்த சைடு உங்களுக்கு முடிச்சாச்சு ட்ராக் ஒர்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு இதுதான் எல்சி உங்களுக்கு ஸோ வாட்டி என்னென்னா அதே இது தான் சிமெண்ட் மேலே படிக்க வைக்கிறதுக்காக கொண்டு வந்துருக்காங்க ஸோ உங்களுக்கு யூடியூப் வரைக்கும் டேக்ஸ் புக்ஸ் முடிச்சுருக்காங்க அது வரைக்கும் அதிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்போ அங்கேருந்து வராங்க பேலத்துலேருந்து வராங்க ஸோ வர வாரத்தில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் வீக்குள்ளேயே உங்களுக்கு அம்பபுரத்து வரைக்கும் கிளியராக போல போல் வந்து ஐம்பது வரைக்கும் கிளியராக இருக்கும் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே பார்த்துக்குவாங்க ஸோ எல்சி எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்து ஊரும் பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா மேனாங்குடியில் இருக்கும் ஒர்க்ஸ் அறுவடை கேட்கலாம் முடிஞ்சம் காமிச்சிருப்பாங்க கிட்டக்க அந்த எல்சி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அந்த எல்சிக்கு இப்போ என்னென்னா அந்த கேட் க்ளோஸ் பண்ணோம் பார்த்தீங்களா அதிகம் வச்சுட்டாங்க அதிகம் நான் கிட்டே காமிக்கிறேன் இது அது வந்து உங்களுக்கு நேராக போனீங்கன்னா உங்களுக்கு அம்பகரத்தூர் போகிற பாதை ஸோ இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு பேரலம் போகிற பாதை ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க ஸோ இங்கே நம்ம இது என்ன இது வந்து என்னமா நம்ம கேட் லெவல் கிராசிங்க்காக வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் லெவல் கிராசிங் சொல்கிறேன் உங்களுக்கு கேட் கேட் கீமென்லாம் வச்சுருப்பாங்கல்ல உங்களுக்கு நிற்கிறதுக்கான இடமோன்னு நினைக்கிறேன் எங்கள் எவ்வளோ தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க ஆனால் தொட்டிக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாட்டிலாக கிடக்குது இப்படியே பாட்டிலாக பாருங்கள் ஃபுல்லாக தான் ஸோ எல்சியும் கம்ப்ளீட் பண்ண இந்த இடத்துல எல்சி முடிச்சாச்சு ஸோ கேட்டுங்க வச்சு அடுத்த வச்சிருவாங்க இதுதான் வந்து பேலத்தில் வந்து வர்ற ஃபஸ்ட்டு ரயில்வே கேட்டு மீறி ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஆரூபி ஸோ இங்கே பாருங்கள் ஃபவுண்டேஷனும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு டு இங்கே ஒரு போகிற வரைக்கும் ஃபவுண்டேஷன் வந்துட்டுருக்காங்க அதுக்கு அடுத்து இதுக்கு முன்னாடி ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா ஊரில் அருபியை ஃபுல்லாக இப்போ கீழே அருவியெல்லாம் போயிட்டு இருப்போம் போகிற மாதிரி ஆகிட்டாங்க மேலே அது எல்லாத்தையும் மண்ணெல்லாம் மூடியாச்சு அதுக்கு முன்ன அடுக்க முன்னாடி ஊர் வந்து வார குப்பத்தில் அடுத்த வாரத்தில் மூடிடுவாங்க வர வாரத்தில் மூடிடுவாங்க இப்போ இந்த ட்ராக்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா பேர்லேருந்து பேரிலத்தில் இருந்து டூ வேர்ட்ஸ் பண்டார வாரம் வரைக்கும் அடுத்த வாரத்தை நீ ட்ராக்ஸ் ஒக்ஸ் பார்த்துடலாம் ஸோ பார்த்துக்குவாங்க நான் உங்களுக்கு அங்கே எல்சியை காமிக்கிறேன் இனமே அந்த வரைக்கும் உங்களுக்கு ட்ராக்ஸ் ஒக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு முன்னாடி நான் போன வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணுறோம் யாரும் ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை ஸோ இந்த பார்த்து நம்ம அப்புறம் அப்டேட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்குவாங்க அந்த பக்கத்தில் இன்ட்ரோடு ஸோ பார்க்க நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பூங்கா ஊர் வந்திருக்கோம் இது ஃபுல்லாக அவங்களுக்கு ஆர்இபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்கள் ஃபுல்லாக மூடியாச்சு இந்த சைடும் மூடிவிட்டாங்க அந்த சைடும் மூடிக்கிட்டாங்க இது கீழே தான் ஆர்இபி முடிச்சாச்சு போனாட்டி நம்ம க்ளோஸ் பண்ணும் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இந்த வாட்டி க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஸோ இங்கே பார்த்துக்குவாங்க கவர் பண்ணி முடிச்சாச்சு இந்த ஆர்விபி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்விபியும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க ஸோ கல் வரைக்கும் கொட்டியிருக்காங்க அப்படியே கொண்டு வர வேண்டியதான் உங்களுக்கு பாக்கி பார்த்துக்குவாங்க வாங்க நம்ம அடுத்த ஊர் போய் பார்த்துருவோம் ஸோ அதுக்கு அடுத்த ஊர் பார்த்தீங்கன்னா வாரா கூப்பாட்டில் வந்திருக்கோம் ஸோ முன்னாடி இங்கே நடந்துடுச்சு ஐஸ்வாக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க ஸோ மேலே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க பாருங்கள் செம்ம கொட்டியிருக்காங்க ஸோ பார்த்துக்கோங்க அந்த இடத்துல ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இந்த இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது கொஞ்சம் சமப்படுத்தணும் உங்களுக்கு அது ரோட்டரில் வச்சு சமரப்படுத்திடுவாங்க உங்களுக்கு நல்ல இது அடுத்த ஊர் வந்திருக்கோம் ஸோ இங்கேயும் விரைவில் ட்ராக் ஒர்க்ஸ் ஆரமிச்சிருவாங்க பார்த்துக்கோங்க போனாடி இங்கே நடந்துடுச்சு அட் ஒர்க்ஸு இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஸோ அந்த சைடும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அதையும் நாங்கள் போற நாட்டையும் நான் காமிச்சிருப்பேன் வாங்க அப்படியே அடுத்து ஊர் போய் பார்த்துருவோம் அது மட்டும் தாங்க அவங்களுக்கு பெயிண்டிங்கு யாரும் இப்போ சொன்னால் பார்த்தீங்களா அது மட்டும் தான் பெயிண்டிங்கு அன்ற இடத்துல அல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது விரைவில் அவங்க அடுத்த வாரத்தில் ஸோ மண் எல்லாமே ரெடியாக இருக்குது மேலே ஏற்றிடுவாங்க கீழே கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கிது அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அதனால் கொஞ்சம் திங்கிழமைக்குள்ளே இல்லாமக்குள்ளே அதை எடுத்துருவாங்க மணல் அவங்களுக்கு அந்த சைடு ஆல்மோஸ்ட் மணல் நொப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் அதனால் இங்கேயும் நொப்பிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு ஸோ வாங்க நம்ம அடுத்து ஊர் போய் பார்ப்போம் இப்போ நம்ம அந்த இடம் பார்த்துருப்போம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு இது வச்சுட்டாங்க ஸ்லீப்பர்ஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்க ஸோ பார்த்துக்கோங்க நம்ம கிட்ட போய் காமிக்கிறேன் ஸோ இப்போ நம்ம அந்த இடம் பார்த்துருப்போம் இப்போ அங்கேருந்து இங்கே வரும் ஸோ அது வரைக்கும் ஸ்லிப்பர்ஸ் வந்திருக்கு இப்போ எப்படி வராங்கன்னு இப்போ ஒரு சைட் வராங்க அங்கேருந்து ஒருத்தவங்க வராங்க இப்போ இங்கேருந்து ஒருத்தவங்க வராங்கன்னு நினைக்கிறேன் அது வரைக்கும் ஸ்லிப்பர்ஸ் வச்சுருக்காங்க புக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சண்டேனால இல்லை போட்டேன் புக்ஸ் எங்கேயும் நடக்கலை போன வாரம் பேலத்தில் நடந்துச்சு இந்த வார்த்தையும் அதுவும் இல்லை ஸோ அங்கே பார்த்திங்கன்னா அதுக்கும் ஸ்லிப்பர்ஸ் வச்சுருக்கு அங்கே இன்னும் வைக்கல அடுத்த வாரத்தில் இங்கே பார்த்துடலாம் வெயில் வேற செம்ம வெயில் ஸோ எங்கள் ஸ்லிப்பர்ஸ் வச்சுட்டே வராங்க அங்கேயே தான் ஒருத்தவங்க ஸ்லிப்பர்ஸ் வச்சுட்டு வராங்க ஸோ ட்ராக் ஒர்க்ஸ் அங்கேயிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க பேலத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க வாரம் வாரம் நான் அப்டேட் பண்ணிட்டு வரேன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஒர்க்ஸு ஃபாஸ்ட்டாக போகிறதுனால எனக்கும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் பட் வாய்ஸ் கொஞ்சம் கரெக்டாக இருக்காது ஏன்னா மைக்கு ரெடி பண்ணல அதனால் தப்பாக வச்சுக்க வேணும் நீங்கள் மாதிரி இப்படிதான் அவங்க சந்தேகம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம இருக்கிற ஊர் பண்டார வாடை அதாவது பெயிலத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம் அவ்வளோவரும் நான் உங்ககிட்டக்கே காமிச்சிட்றேன் பார்த்துக்கோங்க நம்ம அப்படியே அடுத்த ஊரும் போய் பார்க்க போகிறோம் ஸோ வரைக்கும் உங்களுக்கு ஸ்லீப்லஸ் வந்துடுச்சு பார்த்துக்கோங்க இதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே நேராக பேரில் வரைக்கும் ஒன்று வந்துடுவாங்க இப்போ பேர் இடத்துல ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி அங்கே இருக்காங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக போட்டி போட்டு இருக்காங்க இப்போ பாருங்கள் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க இது அப்படியே ஒன் பை ஒன் அங்கே செட் பண்ணிடுவாங்க கல்லு கொட்டுற வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு அந்த இடத்துல இன்னும் ஆர்இபி இன்னும் க்ளோஸ் பண்ணலை அது ஏன்னு தெரியல ஒர்க்ஸ் முடிஞ்சிடுச்சு ஆனால் அது என்னமோ ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது போல் அதனால் அதை மட்டும் பெண்டிங்கில் இருக்குது ஸோ வாங்க நம்ம அடுத்த ஒரு பை பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பேரிலத்தில் தான் திருப்பி வராங்க இதுதான் காரைக்கால் போகிற மேலே நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு இருப்போம் ஸோ இங்கேயிருந்து தான் அங்கே வராங்க ஸோ கல்லும் அங்கே கொட்டியாச்சு நம்ம அறிவு போய் நான் காமிக்கிறோம் அவங்க கிட்டக்க இது வந்து இப்படி நீங்கள் நேராக போனீங்கன்னா பேரில் சங்கரம் பாருங்க கல் கொட்டி வச்சுருக்காங்க ஸோ பார்த்துக்கோங்க என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா பண்டார வாடின்னு ஊரில் இருக்கும் ஸோ அடுத்த வாரத்தில் உங்களுக்கு ட்ராக்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க மாதிரி ட்ராக் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதையும் பாருங்கள் ஸோ கல் கொட்டி அடுத்தது இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் பேரில் நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீக்குள்ளே பார்த்துடலாம் ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே கிட்டத்தட்ட ஒரு மூணு இது அடி மூணு அடி வரைக்கும் மேலே ஏற்றிருக்காங்க ட்ராக்ஸ் இங்கே பாருங்கள் ஸோ அவ்வளோ மண் கொட்டினா வேலை ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே போல் திருத்துறப்பூண்டி நாகப்பட்டினம் ப்ராஜெக்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா எப்போயும் முடிச்சிருக்க வேண்டியது அது ஷூடாக பாலம் எல்லாமே கட்டி முடிச்சுட்டாங்க மண் ஏற்றுலாம் பெரிய விஷயமே எல்லாம் உயரத்துக்கு இருக்குது வானம் உயரத்துக்கு ஸோ அந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் அங்கே ஒழுக்காருனால அப்படியே நிற்கிடு பார்த்துக்கோங்க அது வரைக்கும் வந்திருக்காங்க நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே இது ஃபுல்லாக அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுவாங்க இங்கேருந்துன்னா அப்போ பேரத்தில் இருந்தால் ஆரம்பிக்கிறாங்க ட்ராக் புக்ஸு ஸோ அப்படியே கொண்டு வந்துடுறாங்க இது வரைக்கும் அடுத்த வாரத்தில் இங்கே டாக்ஸ் புக்ஸை பார்த்துடலாம் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது ஆகஸ்ட் மாதம் அப்டேட்ஸு ஃபோட் பண்ணி வச்சுக்கோங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம திருநாளா ரயில்வே ஸ்டேஷன் வந்துவிட்டோம் பாருங்கள் ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அநேகமாக இது உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு என்ட்ரன்ஸ்க்கான வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு ஸோ போகிற இப்போ தான் அங்கே ஒரு ஆரோபி கட்டுறாங்க ரெண்டு ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிருப்பாங்க ஸோ இங்கே பாருங்கள் இது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்க்கான செகண்டுன்னு நினைக்கிறேன் இது ஃபஸ்ட்டு ஸோ இப்படியே எப்படி வரும் எனக்கு புரியல எனக்கு திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்ஸு இது பிளாட்ஃபார்மாக வரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ரெண்டு இடத்துல இப்போ வரும் வேலைக்கு நடந்துகிட்டு இருக்கு நான் ட்ராக்கு போட்டோன்னா மேலே போய் காமிக்கிறேன் ஆல்ரெடி நம்ம காமிச்சிருப்போம் நான் திருப்பி திருப்பி போய் காமிக்க வேணாம் ஸோ ஸோ பார்த்துக்கோங்க ஸோ இதுதான் திருநள்ளாவிலாம் ஒர்க்ஸு அதிகமாக இருக்குது ஸோ அதனால தான் வந்து டிலே ஆகுது அங்கே ஒரு ஆர்பி பி பாருங்க அது முன்னாடி வரைக்கும் டிராக்ஸ் வந்துடுச்சு அங்கே அப்படியே நிற்கிது அது ஒரு நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாலு மாதம் வரைக்கும் அப்படியே நிற்கிது இப்போ திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க்ஸ் முடிஞ்சால் தான் உங்களுக்கு டிராக்ஸு வேலைகள் இருக்குது அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது ஏன்னா அருவிபி பெருசு எல்லாமே பிரம்மாண்டமான அருவிபி ஸோ அதான் முடிச்ச பிறகு தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ் இடத்துல போகிறாங்க அடுத்த அமுக்க போகிறாங்க பிளாட்ஃபார்முக்கு இப்போ ஃபவுண்டேஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதான் முடித்த பிறகு சமநிலைப்படுத்தி அதுக்கப்புறமா உங்களுக்கு ட்ராக்ட் ஃபோர்க்கு சேஃப் வரும் ஸோ இதோட நம்ம என் பண்ணியோம்மா காணொலியில் வேறு எதாவது எக்யூகேஷன் அப்டேட்ஸ் இருந்தாலும் அப்போ காரைக்கால் வரைக்கும் தான் போகிறேன் எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்குவோங்க ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நிற்கும் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள் இந்த காணொலி எப்படியும் வேணால் வரும் ஃப்ரெண்ட்லேயும் வரும் பேக்லேயும் வரும் ஸோ மூணு மூணு காணொலி கண்டிப்பாக பண்ணுவேன் இதே காணோனி நெக்ஸ்ட்டு வீக்னால் அடுத்த அப்டேட் வரும் ஸோ இன்றைக்கி நாலாந்தேதி அடுத்த வாரம் திருப்பி உங்களை நம்ம சந்திப்போம் அப்போ என்ன அப்டேட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு திருநாள் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள் நான் திருப்பி உங்கள்கிட்ட போய் நான் காமிக்கிறேன் ஸோ ஓகே பார்ப்போம்